அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வகுப்பில் வந்து நம்ம வந்து கூகுள் மீட்டிங்கை வந்து பயன்படுத்தி நம்ம வகுப்புகள் எடுக்க போகிறோம். இந்த கூகுள் மீட் மீட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மீட்டுன்னு காமிக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்றப்போ, நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுறீங்க அப்படின்றப்போ welcome to meet காமிக்குதா, இங்கே கண்டினியூ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே அலோ மீட்னு கேட்குது, allow me to take pictures and record வீடியோன்னு கேட்குது. ஸோ அலோ கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கே ரெக்கார்ட் ஆடியோ கேட்குது, அதுக்கும் அலோ கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடி வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. இங்கே எனக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால என்னோடய காலேஜ் மெயில் ஐடி நான் கொடுத்துக்கிறேன். ஆ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. மைக், அதே மாதிரி இங்கே வந்து ஒரு வீடியோ ஆப்ஷன் இருக்குது. இந்த மைக் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பேசுகிறது கேட்காது. இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த வீடியோவில் இருக்க என்னென்ன இருக்குது அப்படி உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது வந்து ம மற்றவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு வேணும்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆனால் மைக்கை கட்டாயம் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களோட வீடியோ வந்து வேணும்னா அது வந்து நீங்கள் உங்களோட விருப்பம், ஆஃப் பண்ணிக்கிறது ஆஃப் பண்ணிக்கிறதும். ஆனால் நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து உங்களுடைய மைக்கை வந்து ஆஃப் பண்ணிக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு இது இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க மெயில் ஐடியை. நாளைக்கு வந்து நாங்கள் லிங்க் அனுப்பும்போது நாங்கள் எங்கே லிங்க் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கட்டாயம் அனுப்பியிருப்போம். அந்த லிங்க்கை நீங்கள் வந்து எங்கே நாங்கள் கட்டாயம் வலைப்பு வலைப்பயிற்சி அந்த இதில் தான் போட்டிருப்போம் நாங்கள். அதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது லிங்க் கொடுத்துருப்போம். ஆனால் நான் அந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஒரு டைம் கிளிக் பண்ணிங்கன்னா போதுமானது, சரிங்களா? உங்களோட ப்ரௌசருக்கு போகும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரௌசருக்கு போகும். என்னுடைய ப்ரௌசருக்கு போகுது. ஆ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து you are the first one here. இப்போ யாருமே இல்லை ரூம்குள்ளே, நான் மட்டும் தான் போகிறேன். இதில் நீங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி உங்களோட வீடியோ வந்து அணைக்கிறதும் அணைக்காததும் உங்களுடைய இஷ்டம். ஆனால் நீங்கள் வந்து கட்டாயம் மைக்கை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, அணைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் ஜாயின் மீட் கொடுத்துருங்க.